Welcome friends. ஒரு பெண்ணால இந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்கள பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது. ஏன்னா இந்த வழக்குல சம்மந்தப்பட்ட பெண் செஞ்சத கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒண்ணா தான் இருக்கும். ஒரு பெண்ணால இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போக முடியுமா அப்படிங்கிற மாரி தான் இந்த கேஸ கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கு இருக்கும். தன்னோட காம எண்ணத்துக்காக அந்த பெண் இப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு கூட பார்க்கல. அந்த பெண் அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கிட்டயுமே ஒருவித நல்ல குணத்தோட தான் பழகிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த பெண்ண எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி தெரிய வரும்போது ஒட்டுமொத்த மக்களுமே ஷாக் ஆயிட்டாங்க. அந்த கிராமத்துல இருந்த எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. அப்படி அந்த பெண் என்ன பண்ணாங்க? என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அன்னைக்கு சரியா மே 10, 2025 உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூருக்கு பக்கத்துல இருக்க லட்சுமன் கோடா அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த லட்சுமன் கோடா அப்படிங்கிற பகுதியில வாழ்ந்துட்டு வந்தாரு 33 வயதான திரேந்திரா. அவங்க மனைவி பேர் ரீனா. அவங்களுக்கு 30 வயது ஆகுது. திரேந்திரா, ரீனா இவங்க 2 பேத்துக்கும் 2 பெண் குழந்தைங்க. அவங்க 2 பேரும் வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் தீரேந்திரா, அவங்க மனைவி ரீனா, அதுக்கப்புறம் தீரேந்திராவோட அம்மா. இவங்க 3 பேரும் மட்டும் தான் இப்ப அந்த வீட்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த லட்சுமன் கோடா அப்படிங்கிற கிராமத்துல இப்ப இவங்க 3 பேர் மட்டும் தான் இருக்காங்க. 2 பொண்ணுக்குமே கல்யாணம் பண்ணி குடுத்துட்டாங்க. அவங்க எல்லாருமே அவங்க கணவர் வீட்டுக்கு போயிடுறாங்க. தீரேந்திரா அதே ஊர்ல விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு கொஞ்சம் விவசாய நிலமும் இருக்கு. அவரோட விவசாய நிலத்துல நெல்ல பயிரிட்டு அதை விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த நெல்லை அறுவடை பண்ணி அதன் மூலியமா வருமானத்தை ஈட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா மே 10, 2025 எப்பவும் போல தன்னோட விவசாய நிலத்துக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலை போல வீட்டுக்கு வந்திருக்காரு திரேந்திரா. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அன்னைக்கு நாள் முழுவதும் ரொம்ப வெயிலா இருந்திருக்கு. அதனால வீட்டுக்குள்ள ரொம்பவே ஹீட்டா இருந்திருக்கு. அதனால கொஞ்ச நேரம் போய் வெளிய படுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிய போய் படுத்திருக்காங்க. வெளிய நல்லா காத்து வரும்னு சொல்லிட்டு வெளிய ஒரு கட்டில போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனா அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது ரத்த வெள்ளத்துல அவரு கொடூரமான முறையில கொலை பண்ணப்பட்டிருக்காரு. காலையில அவங்க மனைவி ரீனா டீ குடுக்கறதுக்காக வெளிய வந்து பார்த்திருக்காங்க. அப்போ அவரு நைட்டு படுத்திருந்த கட்டில் ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. இத பார்த்து ரீனா பயங்கரமா கதறியிருக்காங்க. ரீனா கதறத கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. வந்து பார்க்கும்போது தீரேந்திராவை யாரோ தலையிலேயே அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. திரும்ப திரும்ப தலையிலேயே ஒரு கட்டை மாரியான ஒரு பொருள வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனா எத வச்சு தீரேந்திராவ தாக்குனாங்க அப்படிங்கிறது தெரியல. யாரு தாக்குனாங்க அப்படிங்கிறதுமே தெரியல. இத பார்த்து சுத்தி இருந்தவங்க எல்லாருமே தீரேந்திராவை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா போலீஸ்க்கு தகவல் குடுக்குறாங்க. லட்சுமன் கோடா அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு சாத் நகர் போலீஸ் வந்திருக்காங்க. ஏன்னா சாத் நகர் போலீஸ் எல்லைக்கு உட்பட்டு தான் இந்த கொலை நடந்திருக்கு. இதனால சாத் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் அதிகாரிகள் இந்த கேஸை விசாரணை பண்றதுக்காக வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோம்னா முதற்கட்டமா ரீனா கிட்ட விசாரணை பண்றாங்க. ரீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைட் என்னுடைய கணவர் காத்து வரலன்னு சொல்லிட்டு வெளிய படுத்து தூங்குனாங்க. ஆனா நான் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவரு ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தாரு. அவர் நைட்டு யாரோ தலையிலேயே அடிச்சு கொன்றுருக்காங்க. ஆனா எங்களுக்கு துளி கூட சவுண்டு கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரீனா சொல்றாங்க. இதுவே போலீஸ்க்கு ஒரு டவுட்டா இருந்திருக்கு. வெளியே இந்த அளவுக்கு தலையே செதஞ்சு போற அளவுக்கு திரும்ப திரும்ப தலையிலேயே அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க.
ஆனா உள்ள இருந்தவங்களுக்கு துளி கூட சத்தம் கேட்கல அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு டவுட்டா இருந்திருக்கு. இருந்தாலும் போலீஸ் முதல்ல அதை பெருசா எடுத்துக்கல. உடனே ரீனா கிட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட்டா இருக்கா? உங்க கணவருக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப ரீனா இந்த ஊர்ல இருக்க 3 பேத்து பேர் சொல்றாங்க. ரவீந்திர யாதவ், கீர்த்தி யாதவ், ராஜு யாதவ். இந்த 3 பேத்து கூட என்னுடைய கணவருக்கு சண்டை வந்திருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்க கணவருக்கும் இந்த 3 பேருக்கும் சண்டை வந்துச்சு. இந்த சண்டை போலீஸ் ஸ்டேஷன் வரையுமே போச்சு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இவங்க 3 பேத்து கூட எங்க கணவருக்கு சண்டை வந்துச்சு. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இதை பெருசா யாருமே எடுத்துக்கல. அப்பவே அந்த 3 பேர்த்த புடிச்சு உள்ள போட்டிருந்தா என்னுடைய கணவர் இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுகுறாங்க. இதை பார்த்து சுத்தி நின்னவங்களுக்கு ஒரு மாதிரியா போயிடுச்சு. கணவனை இழந்த சோகத்துல ரொம்பவே கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க ரீனா. உடனே போலீஸ் அவங்க சந்தேகப்படுறதா சொன்ன 3 பேத்துக்கிட்டையும் போய் விசாரணை பண்றாங்க. முதல்ல போலீஸ் இவங்க தான் ஏதாவது பண்ணியிருக்கணும், ஆள் வச்சு கொலை பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனால அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த கீர்த்தி யாதவ், ராஜு யாதவ் அந்த 3 பேத்துல 2 பேத்த மட்டும் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த கேஸ்ல பயங்கரமான உண்மைகள்லாம் வெளியே வரும்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு அப்ப தெரியல. இவங்க 2 பேத்தையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் கேஸ் ஒரு வழியா சால்வ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் இருந்தாங்க. ஆனா தீரேந்திராவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. தீரேந்திராவோட உடலை மீட்டு போலீஸ் அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிருப்பாங்க. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் போலீஸ்க்கு வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தான் இந்த கொலையை பண்ணது வேற யாரோ அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. வேற யாரோ இல்ல, குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவரோட உணவுல யாரோ தூக்க மாத்திரையை கலந்துருக்காங்க. தூக்க மாத்திரையை கலந்ததுக்கு அப்புறம் அந்த உணவை சாப்பிட்டோன்னு அவரு மயங்கியிருக்காரு. அவர் மயக்கத்துல இருக்கும்போது தான் அவரோட தலையில பலமா தாக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே கைது பண்ண 2 பேத்து கூட இவருக்கு டைரக்டா சண்டை இருக்கு. அப்படி இருக்கிறவங்க இவரை வந்து கொலை பண்ணா கூட நேரடியா வந்து அடிச்சு கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனா உணவுல தூக்க மாத்திரையை கலந்து கொலை பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை இவங்க பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதனால போலீஸ்க்கு மொத்த சந்தேகமும் ரீனா மேல திரும்பி இருக்கு. உடனடியா ரீனாவை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. போலீஸ் ரீனாவை அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்ப ரீனா சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாம போலீஸ் அதிகாரிகளே அதிர்ந்து போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான எண்ணம் இருக்கக்கூடிய பெண் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு போலீஸ்க்கே ஆச்சரியமா இருந்துச்சு. காம வெறி பிடிச்சு இந்த மாதிரி ஒரு கொடூர செயலை பண்ணியிருக்காங்க ரீனா. ரீனா எதுக்காக அவங்க கணவரை கொன்னாங்க, போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். ரீனா தன்னுடைய 2 மகளுக்கும் திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுல மூத்த மருமகனோட பேரு சதீஷ். 2வது பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மருமகனோட பேரு அபிஷேக். இந்த 2 மருமகன்களும் மகளை கட்டியிருக்கிறதுனால அடிக்கடி ரீனாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. தீரேந்திரா விவசாயம் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பெரும்பாலும் அவரு வீட்டுல இருக்க மாட்டாங்க. காலையில அவரோட விவசாய நிலத்துக்கு போனாரு அப்படின்னா வேலையெல்லாம் செஞ்சுட்டு மாலை 5 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு வருவாங்க. இந்த டைம்ல அந்த 2 மருமகன்களும் அடிக்கடி ரீனாவை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரீனாக்கு அவங்க மருமகன் கூடயே தவறான உறவு ஏற்பட்டிருக்கு. முதல்ல சதீஷ் அப்படிங்கிற மருமகன் கூட தவறான உறவுல இருந்திருக்காங்க. இதனால சதீஷ் தினமும் ரீனா கூட வந்து உறவு வச்சுட்டு இருந்திருக்காரு. இதுல அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்து அடிக்கடி சதீஷ் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு போறதை பார்த்திருக்காங்க. ஒரு நாள் 2 நாள்னா பரவாயில்ல, தினமும் இவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் சதீஷ் வீட்டுக்கு வந்திருக்கான். தீரேந்திரா வேலைக்கு போன அடுத்த செகண்ட் வந்து சதீஷ் வீட்டுக்கு வந்திருக்கான். ஒரு மருமகனா இருந்தாலும் தினமும் வீட்டுக்கு வரதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம தீரேந்திரா போனதுக்கு அப்புறம் சதீஷ் உள்ள வந்தோடனே இவங்க 2 பேரும் கதவை சாத்திக்கிறாங்க. இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்து டவுட் ஆயிருக்காங்க.
இத வந்து கண்டிப்பா திரேந்திரா கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே திரேந்திரா கிட்ட இந்த விஷயத்த கொண்டு போறாங்க. முதல்ல திரேந்திரா இந்த விஷயத்த நம்பல. இருந்தாலும் நாள் போக்குல ரீனாவோட நடவடிக்கைகள்ல நிறைய சேஞ்சஸ பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி ஃபோன்ல அவங்க பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. யாருகிட்ட பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா உடனடியா ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அதனால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்ற மாதிரி நம்ம மனைவி யாரு கூடயும் அஃபேர்ல இருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு திரேந்திரா. என்ன பண்றாரு அப்படின்னா, அப்பதான் அவரோட விவசாய நிலத்துல நெல் அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த நெல்லை வித்து 20,000 ரூபாய்க்கு ஒரு சிசிடிவி கேமராவை வாங்கியிருக்காங்க. திரேந்திரா அந்த சிசிடிவி கேமராவை வீட்டுக்குள்ள யாருக்குமே தெரியாம இன்ஸ்டால் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள சிசிடிவி கேமரா இருக்குங்கிறது திரேந்திராவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க மனைவி ரீனாக்கு தெரியாது. இதனால எப்பவும் போல தன்னுடைய மருமகனான சதீஷை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் சதீஷும் ரீனாவும் வீட்டுக்குள்ள ஒன்னா இருந்திருக்காங்க. தனிமையில இருந்திருக்காங்க. இது ஃபுல்லாவே அந்த சிசிடிவி கேமராவுல பதிவாயிருக்கு. இத பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிருக்காரு திரேந்திரா. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்லும்போது கூட அவரு நம்பல. ஆனா இப்ப அவரு நேரடியா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பதிவான ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. தன்னோட மனைவி இந்த அளவுக்கு சீப்பா நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவருமே நினைச்சு கூட பார்க்கல. அதுக்கப்புறம் திரேந்திரா அவங்க மனைவியை கூப்பிட்டு உடனடியா கண்டிக்கிறாங்க. கூடவே அவங்க மருமகனான சதீஷ் அப்படிங்கிறவனையும் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. 2 பேத்தையுமே இனிமேல் நீங்க சந்திச்சுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மேலும் சதீஷ் இனிமேல் இந்த வீட்டுக்கே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு. ஆனா இப்படி சொல்லியுமே அவங்க 2 பேரும் திருந்தல. அடிக்கடி மீட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இதுவும் திரேந்திராவோட கண்படவே நடந்திருக்கு. இதனால ஒரு கட்டத்துல திரேந்திரா கெஞ்சி பாக்குறாரு. இந்த மாதிரி நீங்க 2 பேரும் தகாத உறவுல இருக்கிறது ரொம்பவே தப்பு. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. நானும் உங்கள்ட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தா நீங்க கேட்கற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூட பார்த்திருக்காங்க. அப்பவுமே வெறி அடங்காத ரீனா அதை எதுவுமே கண்டுக்கல. தன்னோட கணவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு கூட கொஞ்சம் கூட பயப்படாம தன்னுடைய மருமகன் கூட தொடர்ந்து உறவுல இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. அப்பதான் திரேந்திரா வீட்டுல எதர்ச்சியா இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அவங்க இன்னொரு மருமகனான அபிஷேக் கூடயும் ஒன்னா இருக்கிறாங்க. மொத்தம் 2 மருமகன், 2 மருமகன்கள் கூடயும் தவறான உறவுல இருந்திருக்காங்க ரீனா. உடனடியே தன்னுடைய மனைவி கூப்பிட்டு, இனிமேல் நீ 2 மருமகன்களையும் பார்க்கவே கூடாது, பேசக்கூடாது. திரும்பி பேசுனீன்னா இந்த வீட்லயே நீ இருக்க முடியாது. நீ வீட்டை விட்டு வெளியே போயிருன்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு. உடனே ரீனா இவங்க உறவுக்கு இவர் தடையா இருக்காருன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அவங்களோட மருமகனான சதீஷை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி இவன் வீட்ல சிசிடிவி கேமரா வச்சு நம்மள கண்காணிக்கிற அளவுக்கு நம்மளோட உண்மைகள் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ரீசெண்டா அவரு வீட்ல சிசிடிவி கேமரா வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க ரீனா. இதனால தன்னுடைய மருமகன் கூட சேர்ந்து திரேந்திராவை போட்டு தரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படிதான் சம்பவத்து அன்னைக்கு மே 10, 2025 மே 10ஆம் தேதி எப்பவும் போல விவசாயத்தை பார்த்துட்டு தன்னோட வீட்டுக்கு ரொம்ப டயர்டா வந்திருக்காரு திரேந்திரா. வந்துட்டு சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கேட்டிருக்காங்க. இதை கேட்ட மனைவியும் அவங்களுக்கு புதுசா சாப்பாடு சமைச்சு போட்டிருக்காங்க. ஆனா அதுல யாருமே எதிர்பார்க்காத வகையில தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துருக்காங்க. திரேந்திரா அன்னைக்கு ரொம்ப பசியில இருந்திருக்காங்க. ரொம்ப களைப்பா இருந்திருக்காங்க. அதனால அவங்க மனைவி பரிமாறின உணவை நல்லா சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்குள்ள படுத்திருக்காரு. வீடு ரொம்ப ஹீட்டா இருந்துச்சுனால வெளியே போய் படுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே போய் படுத்திருக்காங்க. அப்படி வெளியே கட்டில்ல படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு திரேந்திரா. அந்த டைம்ல திரேந்திராவோட அம்மா இருக்காங்கல்ல சரஸ்வதி, அவங்களும் வீட்டுக்குள்ள தான் இருந்திருக்காங்க. அவங்கள சோபால படுத்து தூங்க வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு கொடூரமான செயலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க ரீனா. இவங்க அஃபேர்ல இருக்க அவங்க மருமகனான சதீஷ்க்கு கால் பண்றாங்க.
உடனடியே சதீஷும் அங்க வந்துடுறான். உடனே ஒரு மர பலகையை எடுத்து அவரோட தலையிலேயே அடிச்சு கொலை பண்ணுன்னு சொல்லிட்டு ரீனா சொல்றாங்க. ஆனா சதீஷ் அதுக்கு ரொம்பவே பயந்துக்கிறாங்க. ஆனா சதீஷ் அந்த கொலையை பண்ணல. எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் பயப்பட ஆரம்பிக்கிறான். உடனே ரீனா கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு மர பலகை எடுத்து அவரோட தலையிலேயே திரும்ப திரும்ப அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல பயங்கரமா ரத்தம் வெளியேறி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மரப்பலகை ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. அப்படி அவர் தலையிலேயே கொடூரமான முறையில் அடிச்சதுல அங்கேயே துடுதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காரு திரேந்திரா. உடனடியாக அந்த மரப்பலகையை பாத்ரூம்ல போய் கழுவிருக்காங்க. இதனால பாத்ரூம் ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. இதுக்கப்புறம் பாத்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த மரப்பலகையும் நல்லா க்ளீன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சதீஷ் வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். காலையில தான் தன்னுடைய கணவரை யாரோ அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா நாடகத்தை ஆடி இருக்காங்க. ரீனா இந்த மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே கதறி அழுது நம்ப வச்சிருக்காங்க. கடைசியில இவங்களோட கணவரை காம இச்சைக்காக இவங்க தான் மரப்பலகையிலேயே அடிச்சு கொன்னிருக்காங்க. அதுவும் உறவை கொச்சப்படுத்துற மாதிரி தன்னுடைய மருமகன்கள் கூடயே அஃபேர்ல இருந்திருக்காங்க. இதை கேட்டோன்னே ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. உடனடியே ரீனாவை கைது பண்றாங்க. ரீனாவை மட்டும் இல்லாம அவங்களோட மருமகனான சதீஷையுமே கைது பண்றாங்க. ஆனா அபிஷேக்கும் இந்த மாதிரி ரீனா கூட ஒன்னா இருந்தான் அப்படிங்கிறதுக்கான நிறைய சாட்சிகள் இருக்கு. இதனால போலீஸ் இன்னொரு மருமகனான அபிஷேக்கையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அபிஷேக் இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். கைதானதுக்கு அப்புறம் ரீனாவோட போனை வாங்கி போலீஸ் செக் பண்ணியிருக்காங்க. அதுல இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி போலீஸ்க்கு காத்திருந்துச்சு. ரீனாவோட போன்ல 55 ஆபாச வீடியோக்கள் இருந்திருக்கு. மேலும் நம்ம கற்பனையில கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாத சில வீடியோக்களும் அந்த போன்ல இருந்திருக்கு. இதனால ரீனா காமத்துக்காக எதை வேணா செய்வாங்க அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போகக்கூடிய ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க. இதுக்கு சாட்சியா அவங்க போன்ல இருந்த வீடியோவும் அவங்க செஞ்ச கொலையுமே ஒரு சாட்சியா இருந்திருக்கு. ஒரு பெண் காம வெறி பிடிச்சு இந்த அளவுக்கு கொடூரமா நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் புதுசா போலீஸ்க்கே இருந்துச்சு. கடைசியில தன்னுடைய மருமகன்கள் கூட உறவு வச்சுக்கிறதுக்காக தன்னுடைய கணவரையே கொடூரமா அடிச்சு கொன்னிருக்காங்க. அதுவும் மரப்பலகையாலேயே தலையிலேயே அடிச்சு ரத்தம் முற வர தலையை சிதைச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணமா அந்த ஊர்லயே இருந்த அப்பாவியான 3 பேர்த்த மாட்டி விட்டுருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து இந்த கேஸை திசை திருப்புற மாதிரி அந்த 3 பேர்த்த இந்த கேஸ்க்குள்ள இழுத்து விட்டுருக்காங்க. ரீனா சொன்ன மாதிரி கணவர் கூட அந்த 3 பேத்துக்கு பிரச்சனை இருந்திருக்கு. ஆனா பிரச்சனை அதோட முடிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கடைசியா ரீனா தான் இவரை அடிச்சு கொன்றுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்ப ரீனாவையும் சதீஷையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க ரீனா. கொலை பண்ணது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல இருந்தே போலீஸ் இந்த கேஸை தப்பா வழி நடத்தியிருக்காங்க. போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே போலீஸை தப்பா வழி நடத்தியிருக்காங்க. மே 10ஆம் தேதி கொலை நடந்திருக்கு. கடைசியா மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் ரீனாவையும் சதீஷையும் கைது பண்றாங்க. இந்த கேஸை நீங்க ஃபுல்லா கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.